வாட்ஸ்அப் பல்கலைக்கழகத்தோட பல முக்கியமான பாடங்களை வந்து இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களில் உடச்சிருக்கோம். சரி, அப்போ நம்ம முன்னோர்கள் எல்லாமே முட்டாள்களா, முன்னோர்கள் வந்து இந்த உலகத்துக்கு எதுவுமே பண்ணலையா அப்படின்னு கேட்டால் Zero. யோ என்ன அது கேட்டால் ஜீரோன்றன்னா, உண்மையில் இந்தியர்களோட மிகப்பெரிய பங்களிப்பாக வந்து நம்ம ஜீரோவை சொல்லலாம். ஆனால் நம்ம இதை படிச்சிருக்கோம், நிறைய பேர் நம்ம சொல்ல கேட்டிருப்போம், இந்தியர்கள் தான் வந்து ஜீரோவை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு. ஜீரோவை கண்டுபிடிக்கிறதுனா என்ன? எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி வந்து நம்ம கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்ல முடியும்? இது பரவலாக எல்லாருக்குமே சொல்கிற விஷயங்கிறதுனால நம்ம மக்கள்கிட்ட போய் அப்படின்னா என்ன, ஜீரோவை கண்டுபிடிக்கிறதுனா என்ன அப்படிங்கிறத கேட்கலாம். மக்கள் என்ன சொல்கிறாங்கிறத பார்க்கலாம். ஜீரோவை கண்டுபிடிச்சது யாரு, எந்த நாகரிகம்?
நம்ம இந்தியாவில் ராமானுஜம் சார் இருக்கிறதுனால இந்தியா தான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சது இந்தியா தான்.
இந்தியன்ஸ்.
யாரு?
சத்தியமா எனக்கு தெரியாது.
நம்ம இந்தியன்ஸ் தான்.
ஜீரோவை கண்டுபிடிக்கிறதுனா என்ன? What do we mean by when we say Indians invented zero?
ஜீரோங்கிறது பூஜியம். So what is a start point maybe?
Maybe plus or minus இருக்கணும். ஸோ அதுக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்கிறதுக்காக Zero மேபி வச்சிருக்கலாம்.
ஸோ Zero வச்சு தான் வந்து பல நம்பருக்கு வேல்யூ இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த நம்பருக்கு ஒரு நம்பருக்கு பக்கத்தில் எவ்வளோ Zero ஆட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற அளவுக்கு அந்த நம்பரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான கண்டுபிடிச்சது நம்மளோட இந்தியன்ஸ்.
Thank you. ஜீரோவோட முக்கியத்துவம் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல எண்களை பற்றி பார்க்கணும். ஒரு பண்டைய நாகரிகங்கள் அப்படின்னு நாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய எகிப்திய, சுமேரிய, சீன, இந்திய எல்லா நாகரிகங்கள்லையுமே எண்களை எழுதுறதுக்கு முறைகள் இருந்துச்சு. ஏன்னா எல்லா மொழியுமே முதல்ல கணக்கில் தான் ஆரம்பிச்சிருக்கு. அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அவங்க கிட்ட எவ்வளவு ஆடுகள் இருந்துச்சு, இல்லை அவங்க ஒரு கோயிலில் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாங்க, இதை தான் வந்து எழுதி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுக்கு மொழியினுடைய துவக்கம் அப்படின்னு கிடைச்ச எல்லாமே சுமேரிய கோயில்களில் யார் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தா அப்படின்னு எழுதி வைக்கப்பட்ட குறிப்புகள் தான். அப்போது இவர்கிட்ட 4 ஆடு இருக்கு, இவங்க வீட்டில் வந்து 17 மரம் இருக்கு, இந்த மாதிரி எண்களை குறிக்கிறது தான் நம்மளுடைய முதல் குறிக்கோளாக இருந்திருக்கும். நம்ம இதுலேயே பார்த்தோம் அப்படின்னா எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ முதல்ல நம்ம எழுத ஆரம்பிச்சது எண்களை தான் எழுத ஆரம்பிச்சிருக்கோம். இந்த எல்லா நாகரிகங்கள்லையுமே எண்களை எழுதுறதுக்கு முறைகள் இருந்திருக்கு. நம்மளுக்கு ரொம்ப பழக்கமான, நம்ம ஓரளவு இன்னும் கணிசமான அளவில் பயன்படுத்தக்கூடிய ரோமன் எண்களை பற்றி நம்ம பார்க்கலாம். உதாரணமாக 1லேருந்து 100 வரைக்குமான ரோமன் எண்களை எழுதுறதுக்கு எனக்கு 5 குறியீடுகள் போதும். அது என்ன அப்படின்னா இதுதான்.
சரி, எண்களை எழுதிடலாம், ஆனால் கணக்கு போட முடியுமா? உதாரணத்துக்கு 27, 32 இந்த ரெண்டு எண்ணையும் நம்ம ரோமன் எண்களில் கூட்டுறதுக்கு பார்க்கலாம். உங்களுக்கு இதனுடைய சிக்கல் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எண்களை எழுதிடலாம், ஆனால் கணக்கு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கூட்டல் கணக்கே இவ்வளோ சிக்கலாக இருக்குது அப்படின்னா கடன் வாங்கி கழித்தல், பெருக்கல் இதெல்லாம் எவ்வளவு சிக்கலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கலாம். சரி, அப்போது ரோமானியர்கள் கணக்கே போடலையா? அவங்க எப்படி கணக்கெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் அவங்க அபாக்கஸ் பயன்படுத்தினாங்க. அபாக்கஸ் அவங்க பயன்படுத்தினதுக்கான வரலாற்று சான்றுகள் இருக்கு. ஒரு சின்ன உதாரணமா 27, 32 இதே ரெண்டு எண்களை நம்ம பெருக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் ரோமானிய எண்களில் இதை பெருக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு முறை இருக்குது. ரோமானிய எண்களில் எப்படி பெருக்கல் கணக்கு போடணும் அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு முறை இருக்குது. என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு எண்களையும் தனித்தனியாக எழுதிக்கணும். இடது பக்கம் இருக்கிற எண்ணை வந்து நம்ம ரெண்டால் வகுத்துக்கிட்டே வரணும். இப்போ 27 வந்து ரெண்டால் வகுக்கும் போது அது முழு எண்ணா பிரியாது, ஆனால் அதில் முழு எண்ணை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து 13 அப்படின்னு எடுத்துக்கலாம், மீதம் வர்ற ஒன்றை விட்டுறலாம். 13 திரும்ப ரெண்டால் வகுக்கணும், வகுத்தா 6. திரும்ப அதை ரெண்டால் வகுத்தா 3, 3 திரும்ப ரெண்டால் வகுக்கும் போது 1. ஸோ 1 வர்ற வரைக்கும் நம்ம இந்த வரிசையை இடது பக்கம் எழுதணும். இப்போ இன்னொரு பக்கத்தில் இருக்கிற எண்ணை இங்கே நம்ம ரெண்டால் வகுத்தோம் இல்லையா, ரெண்டால் பெருக்கி அந்த எண்ணை எழுதிட்டே வரணும். 32க்கு அப்புறம் 64, 128, 256, 512 இது வரைக்கும் வரும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடது பக்கம் இருக்கிற எண்களில் எங்கெங்கெல்லாம் இரட்டைப்படை எண் இருக்கோ, ஈவன் நம்பர் இருக்கோ அதை விட்டுறணும். மீதம் இருக்கிற எண் எல்லாத்தையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா 27ஐயும் 32ஐயும் பெருக்கினா என்ன விடை கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். அப்படியே ஒரு ஒப்புமையா இன்னொரு பக்கம் 27ஐயும் 32ஐயும் நம்மளுடைய சாதாரணமாக நம்ம எப்படி பெருக்குவோமோ அப்படி பெருக்கி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த எண்ம முறையில் நம்மளுக்கு என்ன நன்மைகள் இருக்கு, பண்டைய எண்ம முறைகளில் என்ன சிக்கல் இருந்திருக்கு அப்படின்னு. இன்னொரு முக்கியமான சிக்கல் என்ன அப்படின்னா, நான் 1லேருந்து 100 வரைக்குமான எண்களை நான் எழுதுறேன் அப்படின்னா 0லேருந்து 9 வரைக்கும் நான் எழுதணும் அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு இலக்கம் தான் தேவைப்படும். 10லேருந்து 99 வரைக்கும் எழுதுறதுக்கு எனக்கு 2 இலக்கம் தேவைப்படும். 100 எழுதுறதுக்கு மட்டும் எனக்கு 3 இலக்கம் தேவைப்படும். ஆனால் நீங்கள் அப்படியே ரோமானிய எண்களுக்கு போனீங்க அப்படின்னா 88 அப்படிங்கிற எண்ணை எழுதுறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு இலக்கங்கள் தேவைப்படும். ஆனால் 50 அப்படிங்கிற எண்ணை எழுதுறதுக்கு ஒரே ஒரு எழுத்து தான், எல். அப்போது ஒரு 100 வரைக்கும் எண்களை எழுதுறதுல பண்டைய முறைகள் எல்லாத்துலேயுமே வேறு வேறு இலக்கங்கள் நம்மளுக்கு இருக்கும். இதை வச்சுக்கிட்டு நம்மளால கணக்குகள் போட முடியாது. இந்த சிக்கல் பெரும் அளவிலான கணித முன்னேற்றங்களை தடுத்துச்சு. ஏன்னா நீங்கள் கணக்குகள் போடுறதுக்கு வந்து ஒரு எண்ம முறை ஏதுவாக இருந்தால் தான் கணிதத்தில் நம்மளால் மேலும் மேலும் முன்னேற்றங்களை கொண்டு வர முடியும். அது தொடர்ச்சியாக அறிவியல் வளர்கிறதுக்கும் தொழில்நுட்பம் வளர்கிறதுக்கும் காரணியாக இருக்கும். அப்போ இந்த ஒரு தடைக்கல் உலகம் முழுக்கவே கணிதத்தில் ஒரு பெரிய பாய்ச்சலை ஏற்படுத்த முடியாமல் இருந்துச்சு. ஆனால் உலகத்தில் இரண்டே இரண்டு நாகரிகங்கள் மட்டும்தான் இந்த Zero அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. சரி, இந்த ஜீரோவை கொண்டு வந்ததில் என்னதான் நன்மை நம்மளுக்கு அப்படின்னு கேட்டால், இந்த எண்களை பொசிஷன் நம்பர் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு முறையில் உங்களால் எழுத முடியும். இந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு ஒரு குறியீடை நாம் கொண்டு வரோம். இந்திய நாகரிகமும் சீன நாகரிகமும் தான் ஜீரோவை ஒரு மேத்தமெட்டிக்கல் கான்செப்டா, கணித கோட்பாடா அணுகினது. இப்போ இந்தியர்கள் அந்த ஜீரோவுக்கு ஒரு குறியீடை கொடுத்தாங்க. ஆரம்பகால கல்வெட்டுகளில், ஆரம்பகால ஓலைச்சுவடிகள்ல இருந்து அது ஒரு புள்ளியா குறிக்கப்பட்டிருக்கு. சீனாவில் எப்படி அப்படின்னா அங்கே எதுவுமே குறிக்காம விட்டால் அது Zero, இப்படித்தான் இருந்திருக்கு. அப்போ இந்தியர்கள் ஜீரோவை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்தியர்கள் ஜீரோவுக்காக ஒரு குறியீட்டை கண்டுபிடிச்சாங்க. இதுதான் வந்து உண்மையில சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்தியர்கள் ஜீரோவுக்கான ஒரு குறியீட்டை கண்டுபிடிச்சாங்க. அந்த குறியீடு எண்களை பொசிஷனல் நம்பர் சிஸ்டம் அப்படின்னு நாம இன்னைக்கு எழுதக்கூடிய எண்களை எழுதக்கூடிய முறையில் குறிப்பிடுறதுக்கு வசதியாக இருந்தது. இந்த முறையில் உங்களால் ரொம்ப எளிமையாக ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு, பெருக்கல் வகுத்தல் எல்லாத்தையுமே போட முடியும். இந்த முறை கணிதத்தில் நம்ம அடுத்தடுத்த கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவதற்கும், கணிதத்தில் வந்து இன்னும் அட்வான்ஸ்டாக இன்னும் மேற்கொண்டு பல துறைகளை கொண்டு வர்றதுக்கும், அதனுடைய நீட்சியாக அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் காரணமாக இருந்துச்சு. சரி, இந்தியர்கள் தான் ஜீரோவை கண்டுபிடிச்சாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? கல்வெட்டு ஆதாரம் வேணும் அப்படின்னா கிபி 875ஆம் ஆண்டு குவாலியர்ல இருக்கக்கூடிய சதுர்புஜ கோயில், சதுர்புஜ் டெம்பிள் அப்படின்னு குவாலியர்ல ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுல அந்த கோயிலுக்கு உடைமையா என்னென்ன சொத்துகள் இருக்கு, அங்கேருந்தெல்லாம் கோயிலுக்கு என்னென்னலாம் பண்ணணும், இந்த மாதிரி பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதுல 187 அடிக்கு 210 அடி அப்படிங்கிற அளவீடு இருக்கிற ஒரு நந்தவனத்திலேருந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஒரு நாளைக்கு 50 மலர் மாலைகள் கிடைக்குது அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. இதுல இந்த 270 50 இந்த இரண்டு எண்களையும் குறிக்கிறதுக்கு அந்த கல்வெட்டுல அந்த புள்ளியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் கல்வெட்டு ரீதியா Zero நம்மளுக்கு கிடைச்சதுக்கான ஆதாரம்.
நம்ம கல்வெட்டு இல்லை, இன்னும் வந்து முன்னாடி நம்மளுக்கு வேற ஏதாவது ஆதாரம் கிடைச்சிருக்கா? ஏன்னா 875ங்கிறது ஒரு ஒப்பீட்டளவில் சமீபத்தில் நடந்தது தான். அதுக்கு முன்னாடி என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா பக்ஷாலி மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னு, பக்ஷாலி அப்படின்னு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கிடைச்ச ஒரு ஓலைச்சுவடி தொகுப்பு. அந்த சுவடி தொகுப்பு வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு இவங்க ரேடியோ கார்பன் டேட்டிங்லாம் பண்ணி அதில் அறிஞர்களுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு குடுமிப்பிடி சண்டையே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா 3ஆம் நூற்றாண்டு 4ஆம் நூற்றாண்டுங்கிற காலகட்டத்தில் அதை கொண்டு வராங்க. இன்னொரு சாரார் 8ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டுக்குள்ள இதை கொண்டு வராங்க. அங்கே நேரடியாக எண்களுக்கான குறியீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அந்த பாக்ஷாலி மேனுஸ்கிரிப்ட் அப்படிங்கிற அந்த ஓலைச்சுவடி தொகுப்பு வந்து ஒரு கணித புத்தகமாக இருந்திருக்கு. அதில் வந்து ஒவ்வொரு இப்போ நம்ம ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கணித சிக்கலையும் அதற்கான தீர்வுகளையும் வந்து சமஸ்கிருதத்தில் கவிதை வடிவில் அதில் சொல்லியிருக்காங்க. அந்த சுவடி தொகுப்பில் ஜீரோவை நம்ம ஓலைச்சுவடிகளில் பயன்படுத்தியிருக்கோம். ஓலைச்சுவடிகள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தொடர்ந்து படி எடுக்கணும், ஏன்னா அந்த பனை ஓலை வந்து உதிர ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதுனால இது கிடைச்சிருந்தாலும் இதற்கு முன்னமே இந்தியர்கள் கிட்டக்க பூஜியம் அப்படிங்கிறது எழுத்துப்பூர்வமாக இருந்ததுக்கான ஒரு அந்த நம்பிக்கை வந்து பரவலாக இருக்கு. ஏன்னா ஓலைச்சுவடியில் கிடைச்சது வந்து அதுதான் முதல் தடவைனாலும் நிச்சயமாக அதுக்கு முன்னாடி நம்ம பூஜ்ஜியத்தை இப்படித்தான் எழுதியிருப்போம் அப்படிங்கிறது எல்லாரும் நம்பக்கூடிய ஒரு தகவல். இந்த எண்ம முறை நம்ம கிட்டேருந்து கடல் வழி தொடர்பு மூலமாகவும் பட்டுச்சாலை அந்த சில்க் ரோட்ல ஏற்பட்ட தொடர்புகள் மூலமாகவும் இன்னைக்கு நாம அரேபியா அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போச்சு. கிட்டத்தட்ட இஸ்லாத்தின் பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட 10-11ஆம் நூற்றாண்டுல இந்த எண்ம முறை அங்க பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அங்க பல அறிஞர்கள் கணிதத்துல நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வராங்க. அந்த நூற்களை தான் லத்தீனத்துல பிற்காலத்துல ஐரோப்பியர்கள் மொழிபெயர்க்கிறாங்க. லத்தீனம் வந்து கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ஐரோப்பாவின் அறிவியல் மொழி. அவங்க அரேபியர்கள் கிட்ட இருந்து இந்த எண்ம முறையை எடுத்துக்கிட்டதுனால அவங்க இதை அரேபியன் நியூமரல்ஸ் தான் சொல்றாங்க. உண்மை என்னன்னா அரேபியாவில் எழுதப்பட்ட கணித நூல்கள் இந்த எண்ம முறையை சிந்த் ஆர் இந்திய எண்ம முறைன்னு தான் சொல்லுது. அப்போ இன்னைக்கு மேற்குலகம் இது அரேபியன் நம்பர் சிஸ்டம் அப்படின்னு குறிப்பிட்டாலும் உண்மையில் அது Indian Number System. அந்த Indian Number System வெறும் ஒரு 10 இலக்கங்களை வச்சு 0லேருந்து 9 வரைக்குமான 10 இலக்கங்களை வச்சு எண்களை எழுதினாலும் அதன் மிகப்பெரிய கொடை 0. இந்த பூஜ்ஜியத்துக்கான ஒரு குறியீட்டை உருவாக்குனது தான் கணிதம், அறிவியல், தொழில்நுட்பம் எல்லாமே அடுத்த தளத்துக்கு போறதுக்கான வாய்ப்பாக அமைஞ்சிச்சு. இதே பொசிஷனல் நம்பர் சிஸ்டம், இதே ஜீரோவை தான் நம்ம அடுத்தடுத்து கணினி தேவைகளுக்காக உருவாக்கின பிற எண்ம முறைகளான ஆக்டல், பைனரி, ஹெக்ஸாடெசிமல் 3 எண்ம முறைகள்லையுமே பயன்படுத்துகிறோம். அதே பொசிஷனல் நம்பர் சிஸ்டம் தான் இந்த மூணுத்துலேயும் பயன்படுத்துகிறோம். அதே Zero இந்த மூணு எண்ம முறைகள்லையும் இருக்குது. கணினியின் அடிப்படை மொழியான மிஷின் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பைனரி சிஸ்டம் 0 1 இந்த இரண்டு எண்களால் தான் ஆனது. கிட்டத்தட்ட கணினியுடைய அடிப்படையே வந்து ஒரு வகையில் பார்க்க போனால் Zero தான். Zero வந்து கணினி மொழியின் பாதிக்கு பாதி இருந்திருக்கு. அந்த குறியீடு இல்லாட்டி இன்னைக்கு கணிதம், குறிப்பாக கணினிகள் கணிதம் இல்லை கணினிகள் வந்து இன்னைக்கு கால்குலேஷன் சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையுமே செஞ்சிருக்க முடியாது. இந்த பொசிஷனல் நம்பர் சிஸ்டம் தான் நம்ம இன்னைக்கு உலகம் ஒரு முன்னேறிய வாழ்க்கை தரமாக இருக்கட்டும், முன்னேறிய அறிவியல் சூழலாக இருக்கட்டும், எல்லாமே உருவாகிறதுக்கான அடிப்படை. இதுதான் நம்ம அனுப்ப வேண்டிய ரொம்ப முக்கியமான வாட்ஸ்அப் ஃபார்வர்ட். ஆனால் நம்ம இப்போ அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிற வாட்ஸ்அப் ஃபார்வர்டுகள் எல்லாமே எப்படி இருக்குன்னா, உங்கள் தாத்தா வந்து 10 ஸ்கூல் கட்டியிருக்காரு, ஊர் ஃபுல்லாக தண்ணி கொடுக்க 10 குளம் வெட்டினாரு, இது எல்லாருக்கும் வந்து வர்ற எல்லாருக்கும் சோறு போட்டாருங்கிறதெல்லாம் சொல்கிறத விட்டுட்டு அவர் வந்து ஒத்த கையால் புல்லட் ஓட்டுவார், சுருட்டு குடிச்சிட்டு மூக்கு வழியாக காது வழியாக போக விடுவாருங்கிற மாதிரி வாட்ஸ்அப் ஃபார்வர்டுகளை தான் நாம் இன்றைக்கி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். உண்மையில் யாராவது இந்தியர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து தைரியமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு கர்வத்தோடைய இந்தியர்கள் பூஜ்ஜியத்தை வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ உங்களுக்கு இந்தியர்கள் பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.